வார தொடக்க நாளான இன்று காலை மற்றும் மாலை என இரண்டாவது முறையாக தங்கம் விலை உயர்ந்து ஒரு லட்சத்துக்கு எட்டியுள்ளது. அதன்படி தங்கம் விலை கிராமுக்கு தொண்ணூறு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் ரூபாய் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபதுக்கும் சவரனுக்கு எழுநூற்றி இருபது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் ரூபாய் ஒரு லட்சத்தி ஐநூத்தி அறுபதுக்கும் விற்பனையாகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு ஐந்து ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளி இருநூற்றி முப்பத்தி ஒரு ரூபாய்க்கு, பார் வெள்ளி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சேலம் மாவட்டம் எடப்பாடியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது அவர் கொடுத்த வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை, திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒத்த கருத்துடைய கட்சிகள் அதிமுகவுடன் கூட்டணி வரலாம் என்றார். தவெக சார்பில் மாமல்லபுரத்தில் நடைபெறும் சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட்டத்தில் அக்கட்சியின் தலைவர் விஜய் சிறப்புரையாற்றினார். அப்பொழுது அவர், நானும் தவெகவும் சமூக நல்லிணக்கத்தை பாதுகாப்பதில் நூறு சதவீதம் உறுதியாக உள்ளோம். ஒளி ஒன்று பிறக்கும், அந்த ஒளி நமக்கு வழிகாட்டும். அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் என்றார். சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக நியூசிலாந்து பிரதமர் கிறிஸ்டோபர் லக்சனுடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசி வாயிலாக பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்நிலையில் இந்திய நியூசிலாந்து தடையற்ற வர்த்தகம் ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டுள்ளதாக தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் அறிவித்தார். கர்நாடக ஒலிம்பிக் அசோசியேஷன் சார்பில் கர்நாடக ஒலிம்பிக் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருது வழங்கும் விழா நேற்று பெங்களூரில் நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்ட முதலமைச்சர் சித்தராமையா விளையாட்டு வீரர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். கர்நாடகாவை சேர்ந்தவர்கள் ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கம் வென்றால் ஆறு கோடி ரூபாய்க்கு பரிசு தொகை வழங்கப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் சித்தராமையா அறிவித்துள்ளார். உக்ரைன் நேட்டோ நாடுகளை இணைவதை எதிர்த்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரியில் ரஷ்யா தொடங்கிய போர் தீர்வு காணப்படாமல் தொடர்ந்து நீடித்து வருகிறது. இந்நிலையில் ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் கார் குண்டு வெடிப்பில் ரஷ்யாவின் ஆயுதப்படைகளின் செயல்பாட்டு பயிற்சித்துறையின் லெப்டினன்ட் ஜெனரல் டானியல் சர்வரோ உயிரிழந்துள்ளார். இந்த கார் குண்டு வெடிப்புக்கு பின்னால் உக்ரைனின் சதி உள்ளதா என்ற கோணத்தில் ரஷ்யா விசாரணை நடத்தி வருகிறது. நியூசிலாந்து அணி மூன்று போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரை ரெண்டு சைபர் என்ற கணக்கில் வீழ்த்தி தொடரை கைப்பற்றியது. இந்நிலையில் இந்த வெற்றியின் மூலம் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியலில் நியூசிலாந்து அணி இரண்டாவது இடத்துக்கு முன்னேறியுள்ளது. இதனால் மூன்று முதல் ஒன்பது இடங்கள் முறையே தென் ஆப்பிரிக்கா, இலங்கை, பாகிஸ்தான், இந்தியா, இங்கிலாந்து, வங்கதேசம், வெஸ்ட் இண்டீஸ் ஆகிய அணிகள் உள்ளது. நியூசிலாந்து வெஸ்ட் இண்டீஸ் அணிகள் மூன்று போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடியது. இரு அணிகளுக்கும் இடையேயான மூன்றாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டி மவுண்ட் மாங்கானோவில் நடைபெற்றது. இந்த போட்டியிலும் நியூசிலாந்து அணி முன்னூற்றி இருபத்தி மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இந்த தொடரின் தொடர் நாயகன் விருதை நியூசிலாந்து அணியின் வேகப்பந்து வீச்சாளர் ஜேக்கப் டஃபி தட்டி சென்றார். இதன் மூலம் ஒரு ஆண்டில் அதிக விக்கெட்களை வீழ்த்திய முதல் நியூசிலாந்து வீரர் என்ற சாதனையை ஜேக்கப் டஃபி படைத்துள்ளார்.